வணக்கம் உறவுகளே, சொந்தங்களே. இப்போ பரிசு நேரம் பார்த்தீங்கன்னா 5 மணி. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா பரிசின் மையத்தில் உள்ள ஒரு அமைதியான அழகான ஒரு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடத்துல நான் நிற்கிறேன். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீவு, இல் சொன்லுன்னு சொல்கிற ஒரு தீவில் தான் நான் நிற்கிறேன். இது வந்து பாரிஸ் 4 எல்லைக்குட்பட்ட ஒரு பிரதேசம். அது பார்த்தீங்கன்னா சீ நதி வந்து அதை சுற்றி ஓடுது. இந்த தீவு வந்து அது நடுவில் இருக்குது. அந்த நடுவில் பாரிஸ் 4 உட்பட்ட பிரதேசம். இப்போ பின்னால் தெரியுறது பார்த்தீங்கன்னு சொன்னால் பூமேரியன்னு சொல்கிற பாலம் தெரியுது. ஏற்கனவே நாங்கள் ஒரு வீடியோ பார்த்து நாங்கள் பூமேரியன்னு சொல்கிற மெட்ரோ ஸ்டேஷன் அந்த பக்கமாக தான் இது இருக்குது. இடையில வந்து சீ நதி இருக்கு. சீ நதியை நீங்கள் பார்க்குறீர்கள். அதை ரெண்டையும் பிரிக்குது இந்த தீவை. இங்கே பார்த்தீங்கன்னா பூமரி பாலம். நாங்கள் இப்போ பார்க்க போகிற இடங்கள் வந்து இல் சென்லூ என்று சொல்கிற தீவு, சின்ன ஒரு குட்டி பிரதேசம். அந்த பிரதேசத்தை சுற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போவோம். வணக்கம் உறவுகளை சொந்தங்களே. இது வந்து பூமரி என்று சொல்கிற பாலம். அங்கால பார்த்தீங்கன்னா பூமரி என்று சொல்கிற மெட்ரோ சென்டர் இருக்குது. இங்கே பார்த்து கொண்டிருக்கிற இந்த நதி வந்து சீ நதி. அந்த காட்சியில் தான் நீங்கள் பார்க்குறீர்கள். நான் நிற்கிற இடம் வந்து இல் சென்லி என்று சொல்கிற தீவிலாம் நிற்கிறேன். நாங்கள் பார்ப்போம் அங்கால மிச்ச காட்சிகளை. வாங்க உறவுகளை சொந்தங்களே. நீங்கள் பார்க்குற பக்கமாக பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏற்கனவே நாங்கள் பார்த்த பூமரி என்று சொல்ல மெட்ரோ ஸ்டேஷனை சுற்றியுள்ள இடங்கள் என்று சொல்லி இடங்கள் பார்த்துனாங்க. அந்த பக்கம்தான் நீங்கள் மற்ற பக்கத்தில் எதிர் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற பக்கத்தில் நீங்கள் பார்க்குறீர்கள். இங்கால வந்து நான் தீவில் நின்று கொண்டிருக்கேன். தீவுன்னு சொல்லப்பட்டால் இந்த செந்நதி வந்து இடையில சீ நதி வந்து இடையில பிரித்து கொண்டிருக்கு. இந்த தீவு வந்து இல் சென்லூ என்ற தீவில் நான் நின்று கொண்டிருக்கேன். அந்த காட்சிகளை தான் நீங்கள் இப்போ பார்க்கணும். அதில் உள்ள சீ நதி கரையோர காட்சிகளை தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க மக்களே. இன்னொரு பாலத்தை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இது வந்து பூ லூயி பிலிப் என்று சொல்லப்படுற இந்த பாலம். இதுவும் இந்த தீவையும் இந்த பரிசையும் இணைக்குது.
இது வந்து பூ லூயி பிலிப் என்று சொல்லப்படுற பாலம். அந்த காட்சிகளை தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற, வணக்கம் உறவோட சொந்தங்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பாலம் பார்த்தீங்கன்னா பூ சொன் லீன்னு சொல்லப்படுற இந்த பாலம். இது வந்து இந்த நாங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிற இல்சொன் லீன்னு சொல்லப்படுற தீவையும், இன்னொரு தீவு இருக்குது அங்கால மற்ற பக்கம் வந்து இல் துலா சித்தே என்ற தீவையும் இணைக்கிற இந்த பாலத்தை தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க. வாங்க, அங்கால காட்சிகளை பார்ப்போம்.
Là-bas, il y a pas des chaises à
மற்ற பக்க நீங்கள் பார்த்து கொண்ட பக்கத்தில் இருக்கிற இந்த தீவு வந்து இல்துல சித்தே என்று சொல்லப்படுற அந்த தீவில் வந்து நோத்திர டாம் என்று சொல்லப்படுற தேவாலயம் ஒன்று இருக்குது. அந்த பக்கத்தில் தான் இருக்குது. அந்த காட்சிகளை இன்னொரு வீடியோவில் நாங்கள் பார்ப்போம். இப்போ இந்த வீதி ஓரமாக தான் போய் கொண்டிருக்கிறேன். என்னடா சீன் நதி இருக்குது பாருங்க.
இன்னொரு பாலம் இருக்குது. இந்த பாலம் வந்து
Pont de la Tournelle.
பாலம். அந்த காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது இந்த தீவையும் இது வந்து பாரிஸையும் இணைக்கிற இந்த பாலம். இதில் பார்த்தீங்கன்னா கப்பல் ஒன்று போய் கொண்டிருக்குது. இது வந்து பொருட்களை ஏற்றி செல்கிற கப்பல், ரொம்ப பிரம்மாண்டமான கப்பல். அந்த காட்சிகளை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீர்கள். இந்த பாலம் வந்து
Pont de la Tournelle.
பாலத்தை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது வந்து பாரிஸையும் இந்த தீவையும் இணைக்கிற ஒரு பாலம். இந்த வீதியோரமெல்லாம் காட்சியெல்லாம் வந்து வந்துருக்கிறேன். அருகில் வந்து சீனதி. இந்த பாலம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஏற்கனவே ஒரு மெட்ரோ ஸ்டேஷனை சுற்றி இடங்கள் பார்த்து நாங்கள் சுலிமோன் லேண்டுன்னு சொல்லி அதுக்கு அருகில் இருக்கிற பாலம். இந்த பாலத்தின் பேர் பார்த்தீங்கன்னா போத்துல சுழி என்ற பாலம். இதுவும் வந்து பாரிஸையும் இந்த தீவையும் வந்து இணைக்குது. நடந்து வந்து காட்சியில் எடுத்த நான் அருகில் பார்த்தீங்கன்னா சீநதி, இங்கால பார்த்தீங்கன்னா போத்து சுழி என்ற பாலம் இருக்குது. வந்து போத்து சுழின்னு சொல்கிற பாலம். அங்கே வந்து சுழிமோன்லேண்டுன்னு சொல்லி மெட்ரோ ஸ்டேஷன் இருக்குது. ஏற்கனவே நாங்கள் இந்த அங்கால காட்சிகளை நாங்கள் பார்த்து நாங்கள் நான் இப்போ எதிர்பக்கத்தில் நிற்கிறேன். சீநதி கரையோரமாக இந்த காட்சிகளை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இந்த வீதியோர காட்சிகளை தான் நீங்கள் பார்க்க.
இந்த வீதியோர காட்சிகளை தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம்.
வணக்கம் உறவுகளை சொந்தங்களே. இது வந்து 17ஆம் நூற்றாண்டில் வந்து பசுமையான நிலமாக இருந்தது. பின்னர் வந்து நகர வளர்ச்சிக்காக கட்டிடங்களை வந்து எழுப்பினார்கள். இன்று இது பாரம்பரிய பழமையான கட்டிடக்கலையை தாங்கி அமைதியான வாழ்விடமாக இது இப்போ காட்சி அளிக்குது. அந்த காட்சிகளை தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் உறவுகளை சொந்தங்களே.
இங்கே பார்த்தீங்களா, சர்ச் ஒன்று இருக்குது. உயரமான சர்ச் ஒன்று இருக்குது. ரொம்ப பழமை வாய்ந்த சர்ச். ஸ்கூல் ஒன்று இருக்குது. இதில் ஒரு வெதுப்பகம் ஒன்று இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா வெச்சிலோன் ஒன்று கடை. இந்த வந்து ஐஸ்கிரீம் கடை வந்து இது வந்து உள்ளூர் மக்களின் ஒரு விருப்பத்துக்குரிய இந்த ஐஸ்கிரீம் கடை. அதுதான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இப்போ பூட்டி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கபூர் எக்ஸ்பிரஸ் ஒரு பூச்சட்டி கடை இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பஸ் 67 பஸ் ஸ்டாப் ஒன்று இருக்குது. கடை இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குது. அந்த காட்சியையும் பார்க்குறீர்கள்.
ஹோட்டல் ஒன்று இருக்குது. இதில் இன்னொரு ஹோட்டல். வணக்கம் உறவுகளே, சொந்தங்களே, இந்த வீடியோ வந்து நாங்கள் நிறைவு கொண்டு வர போகிறோம். இது வந்து நாங்கள் பார்த்த காட்சிகள் வந்து இல்துலா சிட்டிக்கு அருகில் இருக்கிற இல்துலா சென்வி என்று சொல்லப்படுற தீவு. இது வந்து பரிஸ் நாலுக்குள்ள அமைந்திருக்கிற ஒரு சின்ன குட்டி தீவு. இது வந்து சுற்றி வந்து சீனா தீவு ஓடிக்கொண்டிருக்குது. அதில் அதுக்கு நடுவில் இருக்கிற இந்த தீவு, அதைத்தான் நாங்கள் பார்த்த. நாங்கள் இன்னொரு தீவு இருக்குது, அதை நாங்கள் இன்னொரு காட்சியில் நாங்கள் பார்ப்போம். அது வந்து இல்துலா சித்தேன்னு சொல்லிப்பட்டு சொல்கிற ஒரு தீவு, இதே மாதிரி சின்ன தீவு. அதை இன்னொரு நாளைக்கு பார்ப்போம். இது இந்த இந்த இடத்தை வந்து பாருங்கன்னா பரிசிலிருந்து 4 பாலம் வந்து இதை இணைக்குது. நாங்கள் பார்த்த நாங்கள் போத்துல துன்மல் சொல்லப்படுற ஒரு பாலம், ரெண்டை வந்து போத்து சுழி, மற்றது வந்து பூ மேரி, அடுத்த வந்து பூ பிலிப் என்று சொல்லப்படுற 4 பாலம் வந்து இந்த பரிசையும் இந்த தீவையும் வந்து இணைக்குது. இன்னொரு பாலம் பார்த்தீங்கன்னா பூ சொன் ஓ சொன் சொன் சொன்லி என்று சொல்லப்படுற ஒரு பாலம். அது வந்து இந்த இல்துலா சித்தைக்கும் இந்த இல் சென்லிக்கும் இடையிலான பாலம். இந்த 5 பாலம் இந்த இதை சுற்றி இருக்குது. அந்த இடங்களை நீங்கள் பார்த்து நீங்கள் ரொம்ப அழகான இடங்கள், அழகான காட்சிகள். இது வந்து ஒரு சுற்றுலா மையம். சுற்றுலா மையம். பரிசுக்கு வர்றதா இருந்தால் இந்த இடத்தை வந்து மறக்காம வந்து இந்த இடத்தையும் பாருங்க. ரொம்ப அழகான இடங்கள். சீநதி ரொம்ப அழகா இருக்குது. சுற்றி ஒரு சீநதி, அழகான காட்சிகள். அதிகமான சுற்றுலா பயணிகள் வந்து இங்கே வந்து போறார்கள். நீங்கள் மறக்காம இந்த இடத்தையும் வந்து பாருங்க. மற்றும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம. இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீண்டும் சந்திப்பேன். இந்த வீடியோ வந்து நிறைவு கொண்டு வரேன். இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். இந்த வீடியோ வந்து நிறைவுக்கு வருகிறது. மக்களை, உறவுகளை, சொந்தங்களே, உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் புருஷோத்தமன். பாய் பாய் பாய்.